Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு நடக்கப் போகின்ற மிக நல்ல விஷயங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களில் இந்த கோச்சார கிரகங்கள் ரீதியாக நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற தலைப்பை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கும்போது ஆரம்பத்தில் சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் இருப்பார். இந்த மாதம் கிட்டத்தட்ட அதற்கு பிறகு என்ன பண்ணுவார்னா, பாதிக்கு பிறகு அவர் கன்னி ராசிக்குள்ளே வந்துடுவார். அப்போ சூரிய பகவான் இந்த மாதத்தில் எப்பொழுதுமே ஆங்கில மாதம் என்றாலே சூரிய பகவான் இரண்டு ராசிக்குள்ள தன்னுடைய பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடு ஏற்படும். அப்போ இந்த கிரகங்கள், கோச்சார கிரகங்களாகிய 9 கிரகங்கள், இந்த 9 கிரகங்களுடைய சூழ்நிலையில் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மிக நல்ல விஷயங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். dhanusu rasi நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன, கோச்சார கிரகங்கள் என்ன விஷயத்தை உங்களை இயக்க போகிறாங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு செயல்படுத்தி கொடுக்க போகிறாங்க, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்கும்பொழுது, dhanusu rasi க்கு இந்த செப்டம்பர் மாதம் ஆரம்பத்தில் மகிழ்ச்சிகளை அதிகமாக நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டம். கொஞ்சம் உங்களுடைய செயல்பாடு எல்லாமே சந்தோஷமாக இருக்கணுங்க. ரொம்ப போராடிட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், மனசு அப்படியே வலிக்குது, ஒரு கொஞ்சமாச்சும் ரிலாக்ஸேஷன் வேணும், புரிதலுடன் ஒரு அன்பு வேணும், புரிதலுடன் ஒரு ஏக்கம் வேணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்த சூழ்நிலையை அப்படியே மாற்றி சந்தோஷமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன், என்னை புரிஞ்சுக்கிட்ட ஒரு அன்பு இருக்குது, இவனால் என்னை புரிஞ்சுக்கலன்னு சொல்லி அந்த அன்பை நான் திட்டிருந்தேன், அன்பானவங்கள நான் திட்டிக்கிருந்தேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது, நான் அவங்க மேலே உண்மையான அன்பு வச்சுருந்தேன், அதே மாதிரி அவங்களும் என் மேலே உண்மையான அன்பு வச்சுருந்தாங்க. இப்போ அந்த புரிதல் நாங்கள் ரெண்டு பேரும் ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கிற சூழ்நிலை உருவாகும். அதே போல் இந்த மாதத்தில் ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் நடக்குமா நடக்காதா, இல்லை நடக்கிற மாதிரி போயிட்டு கடைசியில் நடக்காமல் போனது, ஃபைனலில் போய் கட் ஆயிடுச்சுங்க. எதுக்காண்டி வேலை கட் ஆச்சுன்னு தெரில. கரெக்டாக தான் ப்ராசஸ் பண்ணேன், கரெக்டாக தான் மேலதிகாரியை பார்த்தேன், அவங்களுக்கு டாக்குமெண்ட் கொடுத்தேன், எல்லாமே பண்ணேன், ஃபெயிலியர்.
அதே போல் பேங்க் லோனுக்கு பக்கா ஸ்டேட்மெண்ட் வச்சுருக்கேன், பக்காவாக ஐடி ப்ரூஃப் கொடுத்துருக்கேன், எல்லாமே ஓகே ஆச்சு. மேனேஜர் கையெழுத்து போடுறது மட்டும்தான் வெயிட்டிங். மேனேஜரு வேறு பேங்க் போயிட்டார், ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டார். இது ஏன் காரணமாக, அதாவது என் ஜாதகம் காரணமாக இல்லை அவருடைய ஜாதகம் காரணமாக தெரியல. அப்போ எனக்கு ஒரு டிப்ரெஷன் இருந்துக்கிட்டே இருக்குது, இழுபறியாகவே இருக்குது. இந்த இயக்கம் உருவாகுமா உருவாகாதா, இல்லை இப்படியே தான் போகுமா அப்படின்னு ஏதேனும் வருத்தப்பட்டீங்க அப்படின்னா இந்த கோச்சார கிரகங்கள் ரீதியாக உங்களுடைய இழுபறியான அத்தனை விதமான விஷயங்களும் ஒரு உங்களுக்கு சாதகமாக ஒரு சிறப்பான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் இயக்கி கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. கை இருப்பு அப்படின்னு சொல்லுவோம். பணம் இல்லைங்க, பணம் இல்லை அப்படிங்கிற வார்த்தையை கடந்த காலங்களில் ஒரு 3 வருஷமாக நம்முடைய தனுசு ராசிக்காரங்க பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை. பணம் இல்லைங்கிற வார்த்தையை சொல்லணும்னா அவ்வளோ கஷ்டப்படுவீங்க. ஆனால் இப்போ வேறு வழி இல்லையே, எல்லா பணத்தையும் வாரி வழங்கியாச்சு, யார் யாருக்கெல்லாம் என்னென்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்தாச்சு. அன்புக்காண்டி பாசத்துக்காக கட்டுப்பட்டு இயற்கையாகவே தன்னுடைய வாழ்க்கை 40-43 வருடங்களை கடந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் எத்தனை நபர்கள் இருக்கீங்க தெரியுமா? அப்போ கிட்டத்தட்ட ஒரு 60% நபர்கள் தன்னுடைய வாழ்க்கையை எப்படித்தான் தியாகம் பண்ணுறதில்ல, தியாகம் பண்ணிட்டே தான் சொல்லிக்கிறீங்க. அதுவும் தனுசு ராசியில் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கை ரொம்ப ரொம்ப கேரிங்காக இல்லைன்னா நிறைய போராட்டத்தை சந்திச்சிருக்காங்க. பாசம் பாசம் பாசம், இவங்க தான் நம்ம மேலே பாசம் வைக்காங்க, அவங்க தான் பாசம் வைக்காங்கன்னு சொல்லி மனசை ஒரு எப்படியாச்சும் ஒரு சரியான நிலை கொண்டு போயிருமா, ஒரு நிலையான அன்பு கிடைச்சிருமான்னு சொல்லி நிறைய பாதிப்பு அடைஞ்சிருக்கு. ஆனால் அத்தனை நபர்களுமே உங்களை பயன்படுத்திக்கிட்டு அந்த தேவையான பேட்டரி சார்ஜ் ஏற்றுற மாதிரி ஏற்றிக்கிட்டாங்க. ஆனால் நீங்கள் தான் என்ன பண்ணுறீங்க, டிப்ரெஷன் ஆகிருப்பீங்க. அப்போ இந்த நிலை இந்த காலகட்டங்களில் மாறப்போகுது, உங்களுடைய டிப்ரெஷன் உடைய போகுது. நான் இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. பொருளாதாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். நீங்கள் செய்யாத தப்புக்கு செய்யாத விஷயங்களுக்கு தேவையில்லாமல் உங்கள்கிட்ட வம்பிழுப்பாங்க, தேவையில்லாத பிரச்சனை பண்ணுவாங்க, அல்லது உங்களை வலுக்கட்டாயமாக ஏதாவது ஒரு தவறான ஒரு செயல்பாடை செய்கிற மாதிரி காமிச்சு ஒரு யுத்தியை ஏற்படுத்தி உங்களை லாக் பண்ணுவாங்க. ஆனால் அத்தனை விதமான முயற்சிகளும் அத்தனை விதமான தேவையில்லாத செயல்பாடுகளிலிருந்தும் நீங்கள் தப்பிச்சிருவீங்க. இறை அருள் உங்களுக்கு கூடயே இருக்கும். உங்களுடைய குலதெய்வத்தின் முழு ஆசீர்வாதம் உங்களுக்கு உறுதியாக இருக்கும். நம்முடைய திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய முழு ஆசீர்வாதம் நம்முடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை.
அப்போ இந்த சூழ்நிலையிலிருந்து நீங்கள் வெற்றி பெறுவீங்களா அப்படின்னா உறுதியாக வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் செயல்பாடுகள் நம்முடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறது. அதன் மூலமாக நீங்கள் நிறைய மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. மிகப்பெரிய முன்னேற்றமான சூழ்நிலையை சந்திக்க போகிறீங்க. உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் நினச்ச மாதிரி எல்லா விஷயமும் நடக்கும்போது எதற்காக கவலைப்படணும், எதற்காக வருத்தப்படணும்? புதிய தொழில் கூட துவங்குறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த செப்டம்பர் மாத பலன்களை உறுதியாக சொல்ல முடியும். புதிய தொழில் தொடங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கிட்டத்தட்ட என்னைய பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா ஆவணி மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே அல்லது 16ஆம் தேதிக்குள்ளே கூட தொடங்கிக்கோங்க. உங்களுக்கு அன்றைய நாள் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு எத்தனாம் நட்சத்திரமாக வருது, அன்றைய திதி கரணம் யோகம்னா கரெக்டாக இருக்கா, உங்களுக்கு சாதகமான நாள்களில் நீங்கள் பண்ணுறீங்களாங்கிற மட்டும் செக் பண்ணிட்டு நீங்கள் புதிய இயக்கத்தை இந்த ஆவணி மாதத்தில் துவக்கத்தில் செயல்படுத்தலாம் என்பதை கூறிக்கொள்கிறேன்.
dhanusu rasi காலபுருஷனுக்கு 9ஆம் இடம் குருவனுடைய ஸ்தானம் இந்த dhanusu rasi. எப்போதுமே இவர்கள் கஷ்டப்பட்டாலும் நிறைய நன்மைகள் இவர்கள் பின்னாடி பயணிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு பாக்கியத்தை அடையக்கூடியவர்கள் இந்த dhanusu rasi என்பர்கள். இந்த தனுசு ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் மூலம், பூராடம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரத்தையும் உள்ளடக்கியதுதான் இந்த dhanusu rasi. ராசிக்கு அதிபதி குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன், கேது, சூரியன் இந்த 3 கிரகங்களும் சம்பந்தப்பட்ட ஒரு ராசி தான் இந்த dhanusu rasi. இந்த தனுசு ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு எப்போதுமே ஒரு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வரும். அதாவது இந்த வாழ்க்கையே வெறுத்து போகக்கூடிய அளவிற்கு, இந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு சின்ன ஒரு நெருடலான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஆனாலும் அந்த கடைசி நேரத்துல உங்களுக்கு ஒரு தெய்வ ரூபமாக வந்து யாராவது ஒருத்தர் உங்களை வந்து காப்பாத்திக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் அந்த காலபுருஷனுக்கு 9ஆம் இடமான அந்த dhanusu rasi. மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு பிரபஞ்சத்துல நீங்க ஒரு அற்புதமான ஒரு பயனை பெற்றவர்கள் இந்த dhanusu rasi அன்பர்கள் மட்டுமே. நிறைய பேர் நினைக்கலாம் இந்த பதிவை பார்க்கும்போது, நாங்க எல்லாருமே இங்க பெரிய அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், நீங்க என்னமோ ரொம்ப ஓவரா பில்டப் பண்றீங்க அப்படின்ற மாதிரி நினைக்கலாம். இதுதான் உண்மை. இந்த dhanusu rasi என்பர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் கடைசி நேரத்துல யாராவது வந்து உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு டயத்துலதான் இருப்பீங்க. அந்த அளவுக்கு அந்த தெய்வ அனுகிரகம், தெய்வ ஒரு பலம்ன்றது இந்த dhanusu rasi என்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். இந்த செப்டம்பர் மாதம் இந்த dhanusu rasi என்பர்கள் உங்களுடைய தொழில்ல இரட்டிப்பு வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு நேரம். இரட்டிப்பு வளர்ச்சின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய லாபத்தை விட இன்னும் பல மடங்கு லாபத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடந்த காலத்துல நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. தொழில்ல தேவையில்லாத இழப்புகள், தேவையில்லாத நஷ்டங்கள், தேவையில்லாத ஏமாற்றங்கள், இந்த மாதிரி எல்லாம் சந்தித்த இந்த dhanusu rasi என்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது.
வேலை சம்பந்தப்பட்ட சில இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு ஜாக்பாட் மாதிரி உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன்ஸ், பதவி உயர்வு, அங்கீகாரம் இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த dhanusu rasi என்பர்களுக்கு இருக்க போகுது. அதனால இந்த காலகட்டம், இந்த செப்டம்பர் மாதம் இந்த dhanusu rasi என்பர்களுக்கு நீங்க தொட்ட இடம் எல்லாமே ஒரு பொன்னாக விளையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் எட்டா கனியாக இருந்த சில விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கை மேல வந்து பலன் கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த செப்டம்பர் மாதம். நீங்க எந்த நேரத்துல எந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா கூட அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு முதலீடாக தான் இருக்க போகுது. தொழில் பாத்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் அபரிமிதமான ஒரு லாபத்தையும், ஒரு நிரந்தர ஒரு வேலையையும், ஒரு நிரந்தர ஒரு ஆர்டர்ஸையும் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தருணமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் இந்த dhanusu rasi என்பவர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டம் இந்த செப்டம்பர் மாதத்துல இந்த dhanusu rasi என்பர்கள் திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு துரிதமான ஒரு வரன்கள் அப்படின்றது கண்டிப்பா கிடைக்கும். ஒரே மாசத்துல பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு வரன் அமையும், ஜாதக பொருத்தம் இருக்கும், பொண்ணு மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருக்கிறோம், வீட்டுல எல்லாருமா சந்தோஷமா பேசி உங்களுக்கு அந்த வரன்களை முடிச்சு திருமணமே செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த dhanusu rasi என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல இந்த திருமண முயற்சிகள்ல ஒரு சந்தோஷமான அனுபவம் இருந்தாலும் அந்த திருமண உறவுகள்லயும் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு பந்தம், ஏற்கனவே திருமணமாகி 2 வருஷமா போராட்டத்துல இருந்த இந்த dhanusu rasi என்பர்கள் இந்த மாதத்துல இருந்து ஒரு நல்ல ஒரு பந்தத்தோட ஒரு இணக்கமான ஒரு புரிந்துணர்வோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு. இது நாள் வரைக்கும் ஒரு 6 மாத காலமாக நாங்க பிரிஞ்சிருந்தோம், இப்போ நாங்க சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த செப்டம்பர் மாதத்துல இருந்து இந்த dhanusu rasi என்பர்கள் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மேற்படிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய மேற்படிப்பு விஷயங்கள் எல்லாமே நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எந்த இடத்துல நீங்க படிப்பு படிக்கிறீங்களோ அந்த இடத்துல நல்ல ஒரு மெரிட், அடுத்த ஸ்காலர்ஷிப், உங்களுக்கு உயர் பதவிகள் அதன் மூலமாக, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ன்ஷிப், இதெல்லாமே உடனுக்குடன் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு டைமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் இந்த dhanusu rasi என்பர்களுக்கு இருக்க போது. இந்த dhanusu rasi என்பர்கள்ல உங்களுக்கு மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் கடனுடைய அளவு முழுமையா குறைவதற்கு உண்டான ஒரு நேரம். அடுத்து தொழில்ல இருக்கக்கூடிய வளர்ச்சிகளும் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த பண வரவுகள், தடைப்பட்ட பண வரவுகள், யாருக்காவது கடன் கொடுத்திருப்பீங்க, உங்களுக்கு வராமலேயே இருந்திருக்கும், அதெல்லாமே இந்த செப்டம்பர் மாதம் கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு வம்பு வழக்குகள்ல இருந்து தீர்வுகள், அடுத்து அதுல இருந்து நீங்க வெளியில வர்றதுக்கு உண்டான ஒரு நேரம். விவாகரத்து வழக்குகள்லாம் இருந்தது அப்படின்னா அதுல இருந்தெல்லாம் உங்களுக்கு விவாகரத்து கிடைக்க பெற்று அதுல இருந்து அடுத்த மறுமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அடுத்த கட்ட வாழ்க்கையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய திசாபுத்தி நல்லா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நான் மேல சொன்ன விஷயங்கள் எல்லாமே 100% அப்படியே நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். கெடுதலான தசாபுத்தி இருந்தது அப்படின்னா இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு வேலை இழப்புகள் அதிகமா இருக்கும். ஒரு ஸ்திரமான ஒரு மனநிலையோடு நீங்க வேலையை தொடர முடியாது. ஏதோ ஒரு மனக்கவலையோடயே அந்த வேலைக்கு போயிட்டு அந்த வேலையை விடக்கூடிய ஒரு தருணம்லாம் இருக்கும். அதனால கெடுதலான தசாபுத்தி இருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க அதை தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர். நான் நன்றி, வணக்கம்.